கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தூய ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த காலை வேளையில் ஒரு கேள்வி, பேய்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டோன்னே சில பேர் சொல்லுவாங்க பேய்கள் எல்லாம் இருக்குது ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அதெல்லாம் கட்டுக்கதைகள் ஃபாதர், அதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பேய்கள் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அதனுடைய மாய தந்திரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், எதற்காக இருக்கிறான், அவன் எப்படி நம்மை தாக்குகிறான் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, பேய்கள் ஆண்டவருடைய வாழ்க்கையில ஒரு தனி இடம் பிடிக்கிறது. நீங்க பாருங்க, இன்றைய நற்செய்தி பகுதியில் பெயெல்செபூலை கொண்டே அவன் பேய்களை ஓட்டுகிறான். இப்படியெல்லாம் ஆண்டவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைப்பதை நம்மால் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களை, ஆண்டவர் மீது பல குற்றச்சாட்டுகள் வைத்தாங்க. குடிகாரன் சொன்னாங்க. ஆண்டவர் திருப்பி நான் குடிகாரன், நீ தாண்டா குடிகாரன் என்னைக்காவது சொன்னாரா? சொன்னது கிடையாது. பைத்தியக்காரன் சொன்னாங்க ஆண்டவரை பார்த்து, நான் பைத்தியக்காரனா, நீ தாண்டா பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. போசன பிரியன் அப்படின்னு சொன்னாங்க. சாப்பாடு அந்த விஷயத்தில் நானா சாப்பாடு மூட்டை, நீ தான் போசன பிரியன் சொன்னாரா? சொல்லவே கிடையாது. பேய்களின் தலைவன் சொன்னாங்க இன்னைக்கு நற்செய்தி பகுதியில், நானா பேய்களின் தலைவன், நீயா அப்படின்னு ஆண்டவர் எதிர்த்து பேசவில்லை. அவர் பாட்டு அவருடைய திட்டத்தை பார்த்து போய்கொண்டே இருந்தார். அன்புக்குரியவர்களே, இதை எப்படி ஃபாதர் நம்முடைய வழக்கில் நம்ம புரிந்து கொள்வது? நம்ம பாட்டு போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு நாய் நம்மை பார்த்து ரோ ரோன்னு குலைக்குது. நம்மளும் திரும்பி பார்த்து என்ன செய்ய முடியும்? அந்த நாயை பார்த்து ஓ ஓன்னு குலைக்க முடியுமா? அப்படி குலைச்சா என்ன சொல்லுவாங்க நம்மளை பார்த்து? அட நாய் போல நீயும் குலைக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்ற அவர் போய்கொண்டே இருந்தார். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும் சொல்லி அவருடைய திட்டத்தை அவர் நிறைவேற்றினார். அன்புக்குரியவர்களே, அதுதான் கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம். எவ்வளவோ காரியங்கள் அவரை குறித்து சொன்னாங்க, ஆனால் இதை குறித்தும் அவர் கவலைப்படவே இல்லை. தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு இலக்கு, அவருடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருந்தது. சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஆண்டவர் பெரிதுபடுத்தவே கிடையாது. ஆனால் கிளியர் கட் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பதை நம்மால் இந்த நற்செய்தி பகுதியில் தெரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆகவே முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது பிசாசினுடைய அந்த பெயர்கள் எல்லாம் விவிலியத்தில் எப்படி இருக்கிறது. முதலாவதாக லூசிஃபர். முதலாவதாக யாரு? லூசிஃபர். இவன் விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்டான். ஆனால் ஆண்டவருடைய அரியணைக்கு ஆசைப்பட்டதால் இந்த இடத்துல ஆண்டவர் இருக்கிறார், அந்த இடத்துல அவன் உட்காரணும்னு ஆசைப்பட்டான். அதனால் அவன் வெட்டி வீழ்த்தப்பட்டு அவன் பாதாளத்தில் அவன் தள்ளப்பட்டான். அதனால் அவன் லூசிஃபர் என்று அழைக்கப்படுகிறான். இரண்டாவதாக சாத்தான், பிசாசு, அழகை, பொய்யன், திருடன், கொலைகாரன், இப்படியெல்லாம் அவனுடைய பெயர்கள் விவிலியத்தில் இடம்பெறுவதை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி பகுதியில் பேய்களின் தலைவன் பெயெல்செபூலை கொண்டே அவன் பேய்களை ஓட்டுகிறான். பெயெல்செபூல் என்று அழைக்கப்படுகிறது. இவனுடைய பெயர்கள் எல்லாம் இவ்வாறாக அழைக்கப்படுகிறது அன்புக்குரியவர்களே.
இவனுடைய வேலைகள், இவனுடைய தந்திரங்கள் என்ன அப்படின்னா, திருடன் கொள்வதற்கும் அழிப்பதற்கும் திருடுவதற்குமே அன்றி வேற எதற்குமே வரவே மாட்டான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் பிசாசு எப்படி இருப்பான், ரெண்டு கொம்பை வச்சுக்கிட்டு நாக்க நான்னு இழுத்துக்கிட்டு டெயில் வாழெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளை பயமுறுத்துகிறவனாக இருப்பான் அப்படின்னா இந்த சினிமா படத்துல எல்லாம் காட்டுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரண்மனை, காஞ்சனா, முனி, இது பண்ணுற படத்துலலாம் புஷ்ன்னு வந்தோடனே பின்னாடி பேயா பயந்து போய் நிற்பாங்க. அப்படியெல்லாம் பிசாசனவன் ஒரு பொழுதும் யாரையும் பயமுறுத்துகிறவனாக கிடையவே கிடையாது. அவன் ஏமாற்றுகிறவன், அவன் சோதனைக்காரன் என்று தான் விவிலியம் அடையாளம் தருகிறது. அன்புக்குரியவர்களே, அவன் நம்மை ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டான், பயமுறுத்த மாட்டான். உங்களையும் என்னையும் ஏமாத்திடுவான், சோதிப்பான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்புக்காகவே. அவன் ஒளியின் வேஷத்தை தரித்திருக்கிறான், ஏஞ்சல் ஆஃப் லைட். அவன் எப்படி வேணாலும் தன்னுடைய அந்த உடையை மாற்றிக்கொள்வான். ஒரு நடிகர் 70 வயசு 80 வயசு இருக்கும். அந்த நடிகர் அலங்கரித்து கொண்டு ஒரு 25 வயது 30 வயது உள்ள ஒரு இளைஞனை போல அவர் வேடமணிந்து அவர் நடிப்பார். இந்த வேலையை தான் பிசாசானவன் என்ன செய்கிறான், ஒவ்வொருடம் செய்து கொண்டே இருக்கிறான். அவன் தனித்தனி தோற்றம் எடுத்துக் கொள்ளுகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்ம நினைக்கிற மாதிரி இந்த கருப்பு இதெல்லாம் கிடையாது. அவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஸ்வீட்டாக இருப்பான். எப்போ வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல அவன் காத்து கொண்டே இருக்கிறான் அன்புக்குரியவர்களை. ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பாலைவனத்தில் சோதிக்கப்பட்டது நமக்கு நல்லா தெரியும். எத்தனை சோதனை கொடுத்துச்சு? 3 சோதனைகள் கொடுத்துச்சு. இந்த 3 சோதனையிலுமே பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பயமுறுத்தவே பயமுறுத்த மாட்டான். முதல் சோதனை, இந்த கற்களை அப்பமாக மாற்றும்படி அவன் கட்டளை இடுகிறான். எப்படி அப்படின்னா, போய் பயமுறுத்த கிடையாது, ஒரு கரிசனை உள்ளவனை போல பேசுவான். எப்படி பேசுகிறான்? கருணை உள்ளவன் போல. அங்கே பாருப்பா, 40 நாளாக பாஸ்டிங் இருந்துகிட்டு இருக்கிற, எலும்பும் தோலும் ஆகி போயிட்ட, இன்னும் விட்டனா செத்து கித்து போயிடுவா, தயவு செஞ்சு இந்த கல்லை அப்பமா மாற்றி சாப்பிட்டு தொலை அப்படின்னு சொல்லி பிசாசு அவன் என்ன செய்கிறான்? கரிசனை உள்ளவன் போல, கருணை உள்ளவன் போல அவன் அங்கே பேசுவதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது சோதனை, இங்க பார், மலைக்கு மேலே இருந்து கீழே குதி, இந்த ஏஞ்சல்ஸ் உன்னை வந்து தூதர்கள் உன்னை பிடித்துக் கொள்வாங்க, நீ கடவுளின் மகன் என அழைக்கப்படுவாய், மக்கள் எல்லாம் உன்னை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை உற்சாகம் ஊட்டுவன் போல கமான் என்கரேஜ் பண்றான். பாருங்க, பயமுறுத்துறானா? கிடையவே கிடையாது, பயமுறுத்த மாட்டான், என்கரேஜ் பண்றான். மேலேருந்து குதி, தூதர்கள் பிடித்துப்பாங்க, கடவுளின் மகன் என்று நீ அழைக்கப்படுவாய், உலகம் உன்னை அறிந்து கொள்ளும், உன்னுடைய ஐடென்டிஃபையை காட்டு. இப்படியெல்லாம் பிசாசவன் ஏமாற்றுகிறான் ஆண்டவரை. மூன்றாவதாக, அவன் எல்லா ஆசபாசங்களையும் நான் தருகிறேன், இங்க பார், எல்லா சொத்துக்கும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் தன்னை ஒரு ஜெனராசிட்டி, தன்னை தாராள குணம் பண்ணும் பிள்ளை, என்கிட்ட எல்லாமே இருக்குதுப்பா, ஆனால் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, என்கிட்ட எல்லாமே இருக்குது, நீ வந்து என்னிடம் என் காலில் விழுந்து என்னை வணங்கு அப்படின்னு சொன்ன மாத்திரமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த 3 சோதனைகளிலுமே, முதல் சோதனையில் கரிசனை உள்ளவன் போல பேசினான், இரண்டாவது சோதனையில் உற்சாகமூட்டுவன் போல பேசினான், மூன்றாவது சோதனையில் தாராள குணம் உள்ளவன் போல பேசினான். எதை வைத்து பேசினான்?
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி பிசாசை நாம எதிர்த்து நிற்க முடியும்? அவன் இறை வார்த்தையை கொண்டு பேசினான் அன்புக்குரியவர்களே. ஆனால் ஆண்டவர் அந்த இறை வார்த்தைக்கு பதிலாக அவன் சொல்றான், it is said, it is written, it is written. ஆண்டவர் ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போடுறார், it is also written. அவர் பாருங்க எவ்வளவு அருமையா இறை வார்த்தையை கொண்டு பிசாசுக்கு பதிலடி கொடுக்கிறார். ஆகவே தான் கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய, உங்களையும் குத்தும், சொல்ற என்னையும் குத்தும். கடவுளுடைய வார்த்தை இரு பக்கமும் போர்வாளாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தினுடைய சிந்தனைகளையும் நோக்கங்களையும் அது சீர்தூக்கி பார்க்கிறது. கடவுளுடைய வார்த்தை வேணும். பிசாசை நம்ம எதிர்த்து நிற்க வேண்டுமானால் எது வேணும் நமக்கு? கடவுளுடைய வார்த்தை வேண்டும். ஒரு டெரர் இருக்கிறான், அந்த டெரரிஸ்ட் வந்து கையில் ஒரு கன்னோட நிற்கிறான். எல்லா மக்கள் பயந்து ஓடுறாங்க. ஆனால் கன்னுக்குள்ளர என்ன இல்லை, தோட்டா இல்லை, குண்டு இல்லை. என்ன செய்வாங்க எல்லாம் சேர்ந்து, ஏண்டா தீபாவளி துப்பாக்கியை கொண்டு வந்து எங்களை என்ன ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி எல்லாம் அடித்து அவனை விரட்டி கட்டி வச்சிருவாங்களா இல்லையா? போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. அப்போ ஒரு துப்பாக்கிக்குள்ளர என்ன வேணும்? குண்டு வேணும். இந்த உடலாகிய துப்பாக்கிக்குள்ளர குண்டு, இறை வார்த்தை என்கிற குண்டு இருந்தால் தான் பிசாசானவன் பயந்து போவான், மிரண்டு போவான் அன்புக்குரிய. ஆகவே தான் எபேசியர் புத்தகத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். 6வது அதிகாரத்தில், உண்மையை இடைக்கச்சையாகவும் நீதியை மார்பு கவசாகமாகவும் நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். இவ்வாறெல்லாம் பேசிட்டு இறுதியா சொல்லுவார், கடவுளுடைய வார்த்தையை தூய ஆவியானவர் அருளும் போர்வாளாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மட்டும்தான் அவன் பயப்படுவான் அன்புக்குரியவர்களை, வேற எதற்கும் அவன் பயப்படவே மாட்டான். நீங்க பாருங்க, யாக்கோப்பு அந்த புத்தகத்துல திருமுகத்துல 4வது அதிகாரம் 7வது வசனத்துல, அழகையை எதிர்த்து நில்லுங்கள், ஆண்டவருக்கு பணிந்து நில்லுங்கள், அவன் பயந்தாங்குள்ளி அவன் உங்களை விட்டு ஓடி போவான். He will flee away. இந்த வடிவேல் ஜோக்கு பார்த்துருப்பீங்க. ஐயா வடிவேல் ஒரு டீ கடையை டமார் டுமின்னு அடிச்சு உடச்சு விட்டு போய் ஒரு இடத்துல ஓடி ஒளிஞ்சிருவார் ஒரு 2 பேரோட. அவர் கேட்பார், ஏய் அவன் கடையை மூடிட்டு பயந்து ஓடிட்டானா அவன் நமக்கு அடிமை, அதுவே கடையை மூடிட்டு நம்மளை பார்த்து எதிர்த்து வந்தானா நம்ம அவனுக்கு அடிமை. நம்ம பார்த்துருப்போம், சிரிச்சிருப்போம் அன்புக்களே. இந்த வேலை தான் நம்ம பார்த்து அவனை பார்த்து பயந்து போயிட்டோம். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், கண்ணீர்கள், இந்த சூழ்நிலையில் ஐயோ இப்படி போச்சே, ஏமாந்து போயிட்டேனே, வாழ்க்கையை நினச்சி பிசாசனுடைய சோதனைக்கு உட்பட்டு வாழ்க்கையில் சோர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா பயந்து போயிட்டீங்கன்னு அர்த்தம், ஏமாந்து போயிட்டீங்கன்னு அர்த்தம், அவன் வெற்றி கொண்டு விட்டான் என்று அர்த்தம். வா பார்த்துக்கலாம், சோதனையா வேதனையா பவுலடியாரை போல எதிர்த்து நின்றோம் என்றால் பிசாசன் உங்களை விட்டு பயந்து ஓடி போவான். அன்புக்குரியவர்களை, பிசாசை நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இறை வார்த்தை உங்களிடம் இருக்க வேண்டும், வசன வார்த்தை உள்ளர இருக்கணும். எதற்கெடுத்தாலும் வசனங்களை நாம் பயன்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தை மாத்திரம்தான் நமக்கு வாழ்வளிக்கும் என்பதை நாம் தெரிந்து கொண்டு பிசாசானவனை நாம் எதிர்த்து நிற்போம் எல்லா சூழ்நிலையிலுமே. அன்புக்குள்ளே அவன் ஏமாற்றுகிறவனாக வருகிறான், அவன் நம்மை அழிப்பதற்காக வருகிறான். ஆகவே தான் எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரத்தில் அவனுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பல வேளையில பொன்னாசை, பணம், பட்டம், பதவி, இந்த உலக மாய ஜாலங்களுக்குள்ளர நம்முடைய பிள்ளைகள் சிக்கி கிடப்பதை நம்மால் பார்க்க முடியும். இதிலிருந்து வெளிவர முடியாதா? குடி போதனை, ரோட்டில் பாருங்க, நாய்கள் தான் படுத்திருக்கும். ஆனால் மனிதர்கள் எல்லாம் குடித்து விட்டு அப்படியே நாய்களோட நாய்களாக படுத்து கிடப்பதையெல்லாம் நாம் பார்க்கலாம். இந்த உலக மாயாஜாலங்களுக்குள் சிக்கி கிடப்பது கொஞ்ச நேரத்தில் எல்லாருடைய உறுப்புகளையும் அவன் அழிப்பதற்காக அவன் காத்திருக்கிறான். எல்லா உறுப்புகளையும் அழிப்பதற்காக, உள் உறுப்புகள் வெளி உறுப்புகள் அனைத்தையும் அவன் அழித்து அவன் இந்த உலகத்தினுடைய அதிபதியாக, the prince of the world, இந்த உலகத்தினுடைய அதிபதியாக அவன் காட்டிக்கொள்கிறான். ஆனால் அன்புக்குரியவர்களே, அப்படி அல்ல. இயேசுவினுடைய இரத்தத்தாலே நாம் அனைவருமே மீட்கப்பட்டிருக்கோம். இறுதியாக இந்த தவக்காலத்தில் பிசாசானவனை எதிர்த்து நிற்பதற்கு மூன்று காரியங்கள் செய்ய வேண்டும். ஒன்று, ஜெபிக்க வேண்டும். மற்றொன்று, நோன்பு இருக்க வேண்டும். மூன்றாவதாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இந்த மூன்றும் மூன்று முடிச்சு. எப்படி ஃபாதர்? மூன்று மூன்று முடிச்சு, ஒன்று இல்லாமல் ஒன்று இருக்கவே முடியாது. ஜெபிக்காமல் யாராலும் என்ன செய்ய முடியாது? நோன்பு இருக்கவே முடியாது. நீங்கள் நோன்பு இருக்கணும், பாஸ்டிங் இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஜெபிக்காம நீங்கள் நோன்பு இருந்தீங்கன்னா 11 மணிக்கு டீ காஃபி பிஸ்கெட்டெல்லாம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். படக்கன்னு எடுத்து சாப்பிட்டு போடிங்க, நோன்பு முடிஞ்சு போச்சு. அதை ஜெபிச்சு பாருங்க, கட்டாயம் நோன்பில் வல்லவராக இருப்பீர்கள். அதே போல நீங்கள் நோன்பு இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். நோன்பு இருக்க வேண்டும் என்றால் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்காமல் ஒரு பொழுதும் நோன்பு இருக்க முடியாது. நோன்பு இருக்காமல் ஒரு பொழுதும் ஜெபிக்க முடியாது. இந்த இரண்டும் இருந்தால்தான் என்ன காரியம் செய்ய முடியும்? தான தர்மங்கள் செய்ய முடியும். அன்புக்குரியவர்களே, ஆகவே பிசாசை எதிர்த்து நிற்பதற்கு ஜெபிப்போம், அதிகமாக நோன்பு இருப்போம். அந்த திருத்தூதர்களால் பிசாசை எப்படி ஓட்ட முடியல அப்படின்னா, அவர்களால் என்ன செய்ய முடியல? நோன்பு இருக்கல. நோன்பு இருக்க முடியாதனால தான் அவர்களால் பிசாசை அவர்கள் ஓட்ட முடியவில்லை. ஆகவே பிசாசவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவனை எதிர்த்து நிற்பதற்கு நமக்கு தைரியம் வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இறை வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். இறை வார்த்தையை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.